ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் அன்பு வணக்கம். நான் நிற்கிறது நான் தென்னை மரத்துக்கு மூட்டில் ஊடு பயிராக நட்டு வந்த சேம்பு மூட்டில் நிற்கிறேன். இப்போ உங்களுக்கு ஒரு சேம்பு மூடை வெட்டி, அதாவது சென்னை வாசிகள் எல்லாம் சேப்பங்கிழங்குங்கிறாங்க. ஓகே, தம் சேப்பங்கிழங்கு வெட்டி உங்களுக்கு காட்ட போகிறேன். எங்கள் ஊரில் சேம்பம்பாங்க. ஓகே, அது பாருங்க, இந்த இதுதான் சேப்பங்கிழங்கு செடி. ஓகே, இதுக்கு முந்தின வீடியோவில் உரம் போடுறத பார்த்துருப்பீங்க. இப்போ பாருங்க, வெட்டி காமிக்கிறேன். அதுக்கு இதில் கிழங்கு விளைஞ்சிருச்சு கண்டுபிடிக்கிற அப்படின்னா சிறு அரும்புகள், அரும்பு மீனிங் அடுத்த தளிர், அடுத்த தலைமுறைக்கான சின்ன சேம்பு செடி முளைக்க ஆரம்பிக்கும். இதை மாதிரி சுற்றி பாருங்க, நான் காட்டுறேன். இதை அது கொஞ்சம் முற்றிருச்சு. இதை பாருங்க, சின்னதாக சேப்பாக இருக்குது. இதை அந்த பக்கம் பாருங்க, இதை பாருங்க, இதாக வந்திருக்கு, இதாக வந்திருக்கு. இது இப்போ உடனே வெட்டலைன்னா அப்புறமா முற்றி போய் இது வந்து அடுத்த செடி ஆகிரும். இது தென்னை மூட்டில் வச்சதுனால இதை பாருங்க, தென்னை பக்கத்துலேயே நிற்கி லைவாக பாருங்க, தென்னை ரெண்டு தென்னை நிற்கி பக்கத்தில். அதனால எவ்வளோ கிழங்கு இருக்குன்னு தெரியல, இருந்தாலும் வெட்டி காட்டுறேன். எப்படியா இருந்தாலும் வெட்டும்போது நம்ம ஒரு அடி தூரத்துக்கு வெட்டுவோம். நினைச்ச அளவு அதிக கிழங்கு இல்லை, ஒரு கிழங்கு வெட்டுப்பட்டுருச்சு. பாருங்க, ஒரே அடி தூரத்து வெட்ட சொன்னால கிட்டத்தட்ட ஒரு முக்கால் அடி அளவுள்ள கிழங்கு பார்த்தீங்களா? அப்படியே இதை சாச்சிருவோம்.
ஓகே, பெரிய அளவு கிழங்கு இல்லை, இருந்தாலும் பாருங்கள் 2, 2.5 கிலோ அளவு இருக்கும். இங்கே ஒரு கிழங்கு இன்னும் கிடக்கு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த மூட்டுக்கு வாங்க. இது அதோட சின்ன மூடு, கிழங்கு கம்மியாக தான் இருக்கும். ஓகே, இனி வெட்டும்போது இப்படி வெட்டி புரட்டி எடுத்தேன்ல, ஒரு கிழங்கு அறுந்துருச்சு. ஏதாவது இனி இருக்கும், கண்டிப்பாக கிழங்கு இருக்கு பாருங்க, அதை வெட்டி எடுக்கிறேன். இதா ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ரெண்டு கூட்டத்தை கிழங்கையும் பாருங்கள். ஒரு 4.5 கிலோ கிழங்கு இருக்கும். 50 ரூபா கிலோவுக்கு குறையாமல் விற்கும். ஓகே, இந்த மாதிரி ஊடு பயிர் விவசாயம் கண்டிப்பாக பண்ணுங்கள். இனி பாருங்கள், அதை மூடை வெட்டியாச்சுல்ல, அப்படியே போட்டு தள்ளிக்கிறாதீங்க. என்ன பண்ண போகிறோன்னு பாருங்கள். இந்த வேஸ்ட்டு அடியில் மூட்டை அடிப்பகுதியில் சாணியெல்லாம் போட்டால் நல்லது. நான் இப்போ அப்படி வெறுமனே நடுறேன்.
இதை இந்த மூட்டு பகுதி ரெண்டு பாகமாக வெட்டியாச்சு. ஓகே, பெரிய மூடாக இருந்தால் மூணு நாலு பீஸாக வெட்டி தரலாம். ஓகே, அடுத்த மூட்டு பகுதி எடுத்தேன் பாருங்க. அதையும் இப்போ வெட்டின அதே குழியில் இப்போ ஒரு மண் வெட்டி கொஞ்சம் பதப்படுத்துகிறேன். ஓகே, தரை மட்டத்துக்கு மண் போட்டுக்கிட்டு ஒரு அரை அடி ஆழத்துக்கு குழி எடுத்து அந்த ஒரு பீஸையும் நடுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், கடந்த வீடியோவில் சேப்பங்கிழங்குக்கு எப்படி உரம் போடணும் உங்களுக்கு காமிச்சேன். இப்போ எப்படி வெட்டக்கூடிய முறையும் வெட்டியும் காமிச்சேன். எவ்வளோ கிழங்கு இருக்குன்னு நீங்கள் பாருங்கள், நீங்களே பார்த்தீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நீங்களும் கண்டிப்பாக ஊடுபயிர் விவசாயம் பண்ணுங்கள். வீட்டில் ஒரு நாலு மூடி சேப்பங்கிழங்கு நடுங்க. இந்த சிறு விவசாயியோட வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ண மறந்துடாதீங்க. அடுத்து இன்னொரு வீடியோவில் பார்ப்போம். அது வரைக்கும் அனைவருக்கும் நன்றி கலந்த வணக்கம். Okay, bye bye.